ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக நம்ம குழந்தைங்க சாக்லேட் சாப்பிட ரொம்பவே ஆசைப்படுவாங்க. ஆனாலும் அவங்க கேட்குற எல்லா டைம்லேயும் நம்மளால் சாக்லேட் வாங்கி கொடுக்க முடியாது இல்லையா? ஆனாலும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான டேஸ்ட்லையும் நமக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சியும் சீக்கிரமாக டக்குன்னு எப்படி சாக்லேட் செய்யறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்கிற ரவையை வச்சு பத்து நிமிஷத்தில் டக்குன்னு சாக்லேட் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இனிமேல் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த ரவை சாக்லேட் பண்ணுறதுக்கு நம்ம பால் பாத்திரத்தில் மூணு டம்ளர் அளவு பால் எடுத்திருக்கேன். நீங்கள் பசும்பால் இல்லை பேக்கெட் பால் எதுவாக இருந்தாலும் ஓகே தான். சரியாக ஒரு டம்ளர் அளவு கோகோ பவுடரும் எடுத்துக்க போகிறேன். இந்த கோகோ பவுடரும் பாலும் நல்லா கட்டி இல்லாமல் கலக்கி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த கோகோ பவுடரை நல்லா பாலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஆயிடுச்சு. இதை அடிக்கடி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இந்த பால் பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வரணும். நல்லா கொதிச்சதும் இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அப்புறம் அதே அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இந்த பேன் சூடாகி வந்ததும் நெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா குக்கிங் ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் குக் குக்கிங் ஆயில் பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ளேவரான குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் சரியாக ஒரு ரெண்டு டம்ளர் அளவு ரவை சேர்த்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த நெய்யும் ரவையும் நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப வறுப்படணும்னு அவசியம் இல்லை. ரவை வாசனை வர்ற அளவுக்கு வறு வறுத்துக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் கைவிடாமல் வறுத்துட்டே இருக்கணும். அப்புறம் பாலும் கோகோ பவுடரும் மிக்ஸ் பண்ணோம் இல்லையா, இதுவும் இதில் சேர்த்துக்க போகிறோம். பால் வந்துட்டு நல்லா சூடாக தான் இருக்கணும். இந்த பால் ஒரு கையால் ஊற்றிட்டு இன்னொரு கையால் ரவையை கலக்கிட்டே இருக்கணும். இப்போ நாம் பால் எல்லாமே சேர்த்துட்டு கரண்டி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலக்கிட்டே இருக்கணும். அங்கங்கே கட்டி கட்டியாக இருந்தால் இந்த கரண்டி வச்சு நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. பால் சேர்த்த உடனேயே ரவை வந்துட்டு பாலை நல்லா உறிஞ்சிடும். கொஞ்சம் கெட்டியாக வந்ததும் சரியாக இரண்டு டம்ளர் அளவு சுகர் சேர்த்துக்க போகிறேன். இந்த சுகர் பார்த்திங்கன்னா உங்கள் விருப்பம்தான். ஸ்வீட் அதிகமாக வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்வீட்டு கம்மியாக வேணும்னா சுகர் கம்மி கூட பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சுகர் போட்டு நல்லா கலக்கிட்டே இருக்கிறேன். கைவிடாமல் கலக்கிட்டே இருக்கணும். லாஸ்ட்டாக நம்ம நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். அப்புறம் வாசனையே சாப்பிட நல்லாயிருக்கும். அப்புறம் வெண்ணிலா எசன்ஸ் அது இருந்தால் அது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெண்ணிலா எசன்ஸ் தான் சாக்லேட் சாப்பிட்டு அப்படியே அதே டேஸ்ட்டில் கொடுக்கும். இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்படியே சாக்லேட் சாப்பிட்ட ஃபீலாகவே இருக்கும். இப்போது இந்த ரவை நல்லா குக்காகி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் நெய் தடவிக்கலாம். பிளேட் இல்லை பேன் எதுவாக இருந்தாலும் சரி, நெய் தடவி அதில் குக் பண்ண ஸ்வீட்டை சேர்த்துக்கலாம்.
இதெல்லாம் இப்போ சமப்படுத்தி விட்டுக்கலாம். அப்படியே அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவராக அப்படியே விட்டுடலாம், ஓப்பன்லேயே விட்டுடலாம். ஏன்னா இதில் இருக்கிற சூடு நல்லா ஆறி வரணும். அதனால் அப்படியே சமப்படுத்தி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லாவே ஆறி வந்துடுச்சு. நல்லா சூடாக இருக்கக்கூடாது, கம்ப்ளீட் கூலாக ஆகணும். இப்போ இது நல்லா ஆறி வந்ததும் நமக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ரவை சாக்லேட் செம்மையாக ரெடியாகி வந்துடுச்சு. இதுக்கு மேலே ஒரு ஒரு பீஸாக கட் பண்ணி அந்த பீஸுக்கு மேலே முந்திரி போட்டுக்கிறேன். இப்படி வைக்கிறதுனால குழந்தைங்களுக்கு பார்க்கவும் சாப்பிடவும் நல்லாயிருக்கும், ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த ஸ்வீட் சாக்லேட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எம்மியாகவும் இருக்கும், பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.